அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கு நம்ம அரஃபா நாளில் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான அமல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதையே நம்ம முன்னாடியே போடுறோம் அப்படின்னா அரஃபா வந்து நெருங்கிட்டு இருக்கு. அப்போ தான் இந்த பதிவு பல பேர் கண்களில் பற்று அவங்களும் அமல் செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இண்டையிலிருந்தே வந்து நம்மளை தயார்படுத்திக்கிறணும். இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு சிறிய அமலையும் கூடவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு குறிப்பாக இந்த நாளில் கேட்க சொல்லியிருக்கிற துஆக்களை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே இந்த ஒரு நாளை அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாரோட பாவங்களையும் அல்லாஹ் அழிக்கிற நாள். இன்னும் பார்த்தீங்கன்னா ரிசுக்குடைய வாசல் வந்து திறக்கப்படுற நாள். நம்மளுடைய எல்லா தேவைகளுக்கும் பதில் கிடைக்கக்கூடிய, இன்னும் எல்லா கஷ்டங்களும் நீங்கக்கூடிய ஒரு நாள் தான் இது. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அரஃபா நாளில் பிடிக்கிற நோன்பை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நோன்பு வந்து கடந்த வருடம் இன்னும் வரக்கூடிய வருடத்தினுடைய பாவங்கள் வந்து மன்னிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்க, நம்ம செய்கிற பாவங்களினால்தான் நம்ம ரிசுக்குடைய பரக்கத் வந்து குறையுது. அப்போ அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா தானாகவே ரிசுக்கில் வந்து பரக்கத் வந்து அதிகமாகும். அதனால இந்த நாளில் முதல்ல நம்ம செய்ய வேண்டிய அமல் என்ன அப்படின்னா அது நோன்பு தான். வேற என்ன அமல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் என்ன ஓதலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். நம்ம ஒரு சிறிய அமல் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அது என்ன அப்படின்னா, அதாவது வெள்ளிக்கிழமை ராவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வியாழக்கிழமை இரவு, அதாவது வெள்ளிக்கிழமை விடியற் காலை தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்கு இல்லையா, அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் 2 ரக்காத்து நீங்கள் தௌபா நஃபில் தொழுதுட்டு, அதாவது இஸ்திகுஃபார் தொழுகை நீங்கள் தொழுதுட்டு அப்படியே அமர்ந்து கிபிலாவை முன்னோக்கி 11 முறை உங்களுக்கு தெரிந்த ஏதோ ஒரு சலவாத்தை நீங்கள் வந்து ஓதிக்கோங்க. அது சின்ன சலவாத்தாக இருந்தாலும் சரி, இல்லை இப்ராஹிமியா சலவாத்தாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சலவாத் உங்களுக்கு வந்து நல்லா தெரியுமோ அதை நீங்கள் 11 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அதே மாதிரி தௌபா நஃபில் தொழும்போதும் இந்த சூறா தான் நீங்கள் குறிப்பிட்டு ஓதணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு என்ன சூறா மனப்பாடமாக இருக்கோ, எந்த சூறா நல்ல வழக்கத்தில் வந்து இருக்கோ அந்த சூறாவை நீங்கள் ஓதிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், 11 முறை சலவாத்துடைய ஆரம்பிக்கணும் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த 11 முறை சலவாத் ஓதின பிறகு சூரா இன்ஃபிதார், அதாவது
إذا السماء انفطرت
அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, இந்த சூறாவை நீங்கள் 70 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. சின்ன சூறா தான், மனப்பாடம் இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு சூறாவை நீங்கள் இந்த நாளில் ஓதுறது மூலமாக அவ்வளோ சிறப்புகள் வந்து உங்களை தேடி வரும்.
இந்த ஒரு அமல் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்நாள் தேட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூர்த்தி செய்கிறானா. அல்லாஹ் பார்த்தீங்கன்னா உங்களோட பாவங்களை மன்னிப்பதோடு எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு அமல் மூலமாக பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அந்த தடைகளை நீக்கிறான். ரொம்ப ஒரு அற்புதமான அமல் இது. இந்த அமலை நீங்கள் செஞ்சுட்டு கேட்குற துஆக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்கிறான். இந்த அமலை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிறாதீங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் துஆக்கள்லாம் ஒன்று ஒன்றா நிறைவேறதை நீங்களே வந்து கண்கூடாக பார்க்கும்போது தான் நீங்கள் அதை உணர்வீங்க. இப்போ அந்த சூறாவை நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதஸ் ஸமாஉன் ஃபதரத் வ இதல் கவாகிபுன் தஸரத் வ இதல் பிஹாரு ஃபுஜ்ஜிரத் வ இதல் குபூரு புஅசிரத் அலிமத் நஃப்சும் மா கத்தமத் வ அஹரத் யா அய்யுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம் அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக் ஃபீ ஐயி சூரத்தின் மா ஷாஅ ரக்கபக் கல்லா பல் துகஸ்ஸிபூன பித்தீன் வ இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன் கிராமன் காத்திபீன் யஅலமூன மா தஃஅலூன் இன்னல் அப்ரார லஃபீ நஈம் வ இன்னல் ஃபுஜ்ஜார லஃபீ ஜஹீம் யஸ்லௌனஹா யௌமத்தீன் வமா ஹும் அன்ஹா பிகாயிபீன் வமா அத்ராக மா யௌமுத்தீன் ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. அல்ஹம்துலில்லாஹ் ஓதியாச்சு. இதுதான் அந்த சூரா. இந்த சூரா உங்களுக்கு மனப்பாடமாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இதை பார்க்காமலே நீங்கள் வந்து ஓதிக்கிடலாம். இல்லை உங்களுக்கு மனப்பாடம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர் ரஹீம் அப்படிங்கிற இதை நீங்கள் வந்து 786 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அதுக்கப்புறமா 41 முறை யூனுஸ் நபியுடைய கலிமா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன், இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா திரும்பவும் 11 முறை சலவாத். இப்போ நல்லா புரிஞ்சுதா உங்களுக்கு? நம்ம என்ன பண்ணுறோம், தௌபா நஃபில் 2 ரக்காத் தொழுதுட்டு அப்படி கிப்லாவை பார்த்து உட்காந்து 11 முறை சலவாத்து, சூரா இன்ஃபிதார் 70 முறை, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் 786 முறை, அதுக்கப்புறம் யூனுஸ் நபியுடைய கலிமா 41 முறை, பிறகு 11 முறை சலவாத். இப்படி இந்த அமலை நம்ம வந்து முடிக்கிறோம். இப்படி நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ் கிட்ட உங்களோட எவ்வளோ பெரிய தேவைகள் எதுவானாலும் நீங்கள் மனமுருகி அல்லாஹ் கிட்ட கேளுங்க. இந்த ஒரு அமலை செய்து முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகும். நீங்கள் ஒரு 3:30 மணிக்கு எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த அமலை செஞ்சுட்டு சஹர் செய்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அல்லாஹ் கிட்ட முழு நம்பிக்கையோடு நீங்கள் கேட்கணும். இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நடக்குமா, எப்போ நம்ம லைஃப்லையும் சந்தோஷம் வரும், எப்போ கடன்லாம் தீரும், இந்த மாதிரியெல்லாம் இன்னும் என்னென்னலாம் பெரிய தேவைகள் உங்களுக்கு இருக்கோ, சொந்த வீடு வாங்கணுமா இருக்கட்டும், இல்லை எல்லா கடன்களும் அடைஞ்சி சந்தோஷமாக ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி உங்களுடைய என்னென்ன பெரிய தேவைகள் இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மைண்டு சொல்லும் பாருங்க. அந்த எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கிட்ட இந்த ஒரு அமலை செய்து முடிச்சுட்டு கையேந்தி அழுது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்க வாழ்க்கையில இனி பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி காட்டுவான். அவன் கிட்ட துஆ கேட்டுட்டீங்க அப்படின்னா அவன் மேல தவக்குல் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருங்க. நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான மிக சக்தி வாய்ந்த நாளும் நேரமும் இது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக ஓதிய துஆக்கள் அதை நம்ம பார்க்கலாம். ஒரு 3 துஆக்கள் தான். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த ஒரு துஆ தான் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் இல்லை, எல்லா நபிமார்களுமே வந்து இந்த ஒரு துஆவை தான் அதிகமாக ஓதிருக்காங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதனால இன்ஷா அல்லாஹ் அரஃபா நாளினுடைய பகல் முழுவதும் இந்த ஒரு துஆவை நீங்கள் எண்ணிக்கை இல்லாமல் ஓதிக்கிட்டே இருங்க. நம்ம ஆல்ரெடி இதை ஓதுறதுனால கிடைக்கக்கூடிய சிறப்புகளும் பலன்களையும் பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கோம். இந்த துஆவை பலன்கள் தெரிஞ்சு நீங்கள் ஓதுங்க. கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த வீடியோடைய லிங்க்கை நான் வந்து பின் பண்ணுறேன். ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அமல் செய்யுங்க. அடுத்து துஆ பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சின்ன திக்ரு. நம்ம அல்லாஹை வந்து எவ்வளோ பெருமைப்படுத்தணும், எவ்வளோ புகழ முடியுமோ அவ்வளோ வந்து நம்ம வந்து பெருமைப்படுத்திட்டு புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும். இந்த நாளில் அதிகமாக வந்து தஹ்லீல் ஓதுங்க, தஹ்மீத் ஓதுங்க, தஸ்பீஹ் ஓதுங்க, தக்பீர் ஓதுங்கன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, தஹ்லீல்னா என்னன்னா லா இலாஹ இல்லல்லாஹ், தஹ்மீதுனா என்னன்னா அல்ஹம்துலில்லாஹ், தஸ்பீஹ்னா என்னன்னா சுப்ஹானல்லாஹ், தக்பீர்னா என்னன்னா அல்லாஹு அக்பர். அப்போ நம்ம வந்து இதை அதிகமாக வந்து இன்றைய நாளில் ஓதிக்கணும். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இதையும் நீங்கள் இந்த நாளில் அதிகமாக ஓதிக்கிட்டே இருங்க. அடுத்து இறுதியாக பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த நாட்களில் மட்டும்தான் இதை நம்ம ஓத முடியும். இந்த தக்பீரை நம்ம எல்லா நிலையிலையும் ஓதிக்கொண்டே இருக்கணும். எதுவரை நம்ம இதை ஓதணும்னா ஈதை தொடர்ந்து, அதாவது பக்ரீதை தொடர்ந்து வரக்கூடிய 3 நாள் வரைக்கும் நம்ம இதை வந்து ஓதிக்கொண்டே இருக்கணும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இதையும் நம்ம வந்து பகல் முழுவதும் ஓதிக்கிட்டே இருக்கணும். இந்த மூன்றையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பகலில், அதாவது அரஃபா தினத்தினுடைய பகலில் அதிகமாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஓதிக்கொண்டே இருங்க. ஏன்னா இதை விட சிறந்த நாள் நமக்கு வந்து வருஷத்தில் இனி வரவே வராது. இனி நமக்கு அடுத்த வருஷம் தான் இந்த மாதிரியான ஒரு நாள் நமக்கு கிடைக்கும். அடுத்த வருட அரஃபா நாள் நமக்கு கிடைக்குமான்னு நமக்கு தெரியாது. அதனால் இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமல்கள் அனைத்தையும் செய்யும் பாக்கியத்தையும் இன்னும் இதன் மூலம் எல்லா கவலைகளையும் கஷ்டங்களையும் தடைகளையும் நீக்கி வாழ்வில் சந்தோஷங்களையும் பெற்று குறிப்பாக அவனுடைய பொருத்தத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கையை உங்களுக்கும் எனக்கும் இன்னும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் மட்டும் அமல் செய்கிறதோட நிறுத்தாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மன்னிச்சிக்கோங்க, இது வந்து சூரா இன்ஃபிதார் நம்ம சொன்னோம் இல்லையா, அதில் உள்ள தமிழ் பதிவு தான் இது. ஸோ நிறைய பேர் தமிழில் கேட்பீங்க இல்லையா, ஸோ அதனால் நான் வீடியோ இடையிலேயே வந்து நான் சேர்க்குறதுக்கு நான் மறந்துட்டேன். ஸோ அதனால் வீடியோவினுடைய கடைசியில் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிற 3 துஆக்கள் இருக்கு இல்லையா, சுன்னத்தான துஆக்கள், அதையுமே நான் வந்து இந்த பதிவில் வந்து இணைத்திருக்கிறேன். ஸோ இதையும் நீங்கள் வந்து பார்த்து ஓதிக்கோங்க, இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.